எவ்வளோ வைத்தியம் பண்ணோம். இந்த தடவை கண்டிப்பாக குழந்தை செட் ஆகிடும்னு நினச்சோம். இந்த தடவையும் நெகட்டிவ் தாங்க வந்திருக்குது.
சரிம்மா, கவலைப்படாத. கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்லது நடக்கும். அழாத.
இந்த தடவையும் நெகட்டிவ் தாங்க வந்திருக்கு. இந்த தடவையாவது ஊரார் கேட்குற கேள்வியிலேருந்து நான் தப்பிச்சிடலான்னு நினச்சேன். ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு கேட்குற கேள்வியெல்லாம் என்னை அம்பா தொலைக்குதுங்க. ஒரு ஒரு தடவையும் இதுலேருந்து தப்பிச்சிடக்கூடாதா, ஆண்டவா என்னை காப்பாற்றக்கூடாதான்னு தான் ஒரு ஒரு தடவையும் பார்க்குறேங்க நான்.
சரிம்மா,
இங்கே குழந்தை இல்லைன்ற பிரச்சனையை விட அவங்கவுங்க பார்க்குற பார்வையும் கேட்குற கேள்வி கேலி அதுதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது.
நாம் குழந்தைய அப்புறம் பெற்றுக்கலாம் தள்ளி போட்டோம் பாரு, அதுதாம்மா நாம் பண்ண பெரிய தப்பு.
நம்ம நினைக்கிறப்பெல்லாம் குழந்தை கிடைக்குன்றது நினைச்சது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் இல்லை. குழந்தை செல்வம் கிடைக்கிறப்பவே ஏற்றுக்கணுங்க. அது வேணான்னு யாரும் எந்த தடுப்பு வழியும் செஞ்சிடக்கூடாது. அப்புறம் நாம எவ்வளவு தவம் கிடந்தாலும் குழந்தை செல்வம் கிடைக்க மாட்டேதுங்க.
என்னம்மா பண்ணுறது, நம்ம தலையெழுத்து இப்படி இருக்குது.
பிரம்மதேவன் படைப்பில் இவள் கல்லா மண்ணா? பிள்ளை பேறு இன்றி பழி சுமக்கும் பெண்ணா? கருவறையில் காட்சி தரும் கருணையின் தெய்வங்களே, இவள் கருவறையை பூட்டிக் கொண்டதென் சொல்லுங்களே. பிரம்மதேவன் படைப்பில் இவள் கல்லா மண்ணா? பிள்ளை பேறு இன்றி பழி சுமக்கும் பெண்ணா? அரச மரத்தை தினந்தோறும் காலை மாலை சுற்றி வந்தாள். ஏழை எளிய மக்களுக்கு உணவும் உடையும் அள்ளி தந்தாள். பசிக்கும் வயிற்றில் சிசுவை சுமக்க சித்த மருத்துவம் சில காலம். பழியும் பாவமும் மனதை வருத்த சிதைத்திடும் இவள் எதிர்காலம். விஞ்ஞான உலகில் இவளோட கனவு சில்லு சில்லாச்சே நிலை கண்ணாடியா? பிரம்மதேவன் படைப்பில் இவள் கல்லா மண்ணா? பிள்ளை பேறு இன்றி பழி சுமக்கும் பெண்ணா? திருவண்ணாமலையில் உண்ணா நிலையில் கிரிவலம் வந்தாள். தினம் பிள்ளை வரம் வேண்டி வேண்டி விரதங்கள் இருந்தாள். பயபக்தியோடு மனமுருகி தொட்டில் கட்டி வேண்டினாள். கரு ஒன்று உருவாக்கிட ஏங்கினாளே நீண்ட நாள். இந்த அப்பாவி பெண்ணுக்குள் ஒரு தாய்மை இல்லையா? இங்கே அரிதாரம் பூசிடாமல் விதி நடத்தும் கூத்தையா?
பிரியா, வாமா உக்கார்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நான் சொல்கிறத கொஞ்சம் அமைதியாக கேளு.
ட்ரீட்மெண்ட்டை பற்றி பேசுகிற விஷயமா இருந்தால் மட்டும் வேண்டாம், வேற ஏதாவது விஷயமா இருந்தால் மட்டும் சொல்லுங்க.
இல்லைம்மா, என் ஃப்ரெண்டோட தம்பி 10 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தான். அவங்க கேரளாவில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. இப்போ அவங்களுக்கு குழந்தை இருக்குது. நாம் மறுபடியும் கடைசியாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாமே.
இங்கே பாருங்க, இது எல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டலாக போய் பார்த்த ரிப்போர்ட். நமக்கு குழந்தை வேணுன்றதுக்காக நம்ம போவாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது, அதுக்காக பண்ணாத செலவும் கிடையாது. ரேவதி அக்காவுக்கு என்ன நடந்தது தெரியுமில்ல நமக்கு? அவங்களுக்கு குழந்தை இல்லை இல்லைன்னு பார்க்குறவங்க எல்லாம் சொல்கிற வைத்தியத்தை எல்லாம் செஞ்சாங்க. எந்த மருந்து சொல்கிறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. கடைசியாக அவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து எடுத்து அவங்க உயிரே போயிடுச்சு. அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாதுங்க. நாமளும் நம்மளால முடிஞ்ச முடிக்கு எல்லா வைத்தியமும் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நமக்கு எந்த வைத்தியமுமே வேண்டாம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்டு நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்குவோம். அது மூலயமா ஆண்டவனா பார்த்து நமக்கு குழந்தை கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லைன்னா நமக்கு குழந்தை இல்லாமல் இருந்தாலும் அதை ஏற்றுக்குவோம். அதனால் உங்கள் உடம்பும் என் உடம்பும் பாதிச்சு நம்ம கஷ்டப்பட வேணாம். தயவு செய்து இனிமேல் நம்ம எந்த வைத்தியமும் பார்க்க தேவையில்லைங்க. எனக்கு நீங்கள் முக்கியங்க. அவங்க அவங்க சொல்லுவாங்க தான், பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் வைத்தியம் சொல்லிக்கினே தான் இருப்பாங்க. அது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ண என்னத்தாங்க ஆவறது?
சரிம்மா, நீ சொல்கிறதும் சரிதான். நான் இனிமேல் இனி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்க சொல்லி உன்னை போஸ்ட் பண்ண மாட்டேன், சரியா? சரி, இதை கொண்டு போய் வை.
யாருன்னு பாரு.
வாங்கம்மா, வாங்க, உக்காருங்கம்மா.
வாங்க.
இந்தாங்க தண்ணி குடிங்க.
எல்லாரும் நல்லா இருக்காங்களா? மாமா நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்கப்பா.
அண்ணி நல்லா இருக்கிறாங்களாம்மா?
நல்லா இருக்கிறாங்கம்மா. அதுக்கு தான் வந்தேன்பா. அன்னைக்கு வர ஞாயிற்றுக்கிழமை சூள் வச்சுருக்கோம்.
ஆ சரிம்மா.
நீங்கள் குடும்பத்தோடு வந்துருங்கப்பா.
ம்
ஆ சரிம்மா,
சரிம்மா.
சரி சரி.
கண்டிப்பாக வந்துடுவோம்மா நாங்கள்.
அவங்க தானே கூப்பிடுவாங்க.
இல்லை இல்லைப்பா, அவங்க சார்பாக அவங்க வருவாங்கப்பா.
சரி சரி
இது என் சார்பாக என் பொண்ணுக்கிட்ட சொல்லலாம்னு வந்தேன்பா.
சரி. வளைகாப்பு அவங்க தானே பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்பா, அவங்க தான் வச்சுருக்காங்க.
சரி சரி, நாங்கள் கண்டிப்பாக வரோம்.
கண்டிப்பாக வரோம் நாங்கள்.
சரி, குடும்பத்தோடு வந்துருங்கப்பா.
ஆ சரிம்மா, உக்காருங்க, சாப்பிட்டு போங்கம்மா, உக்காருங்க.
உட்காருங்க, சாப்பிட்டு போகலாம். பிரியா கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேங்க, வாங்க போகலாம்.
வா போகலாம்.
அன்னைக்கிளியே இப்படி வாம்மா. கிளியே, உன் மருமவளுக்கு வளைகாப்பு நடந்தது இல்லை, அதே மாதிரியே வளைகாப்பு மாதிரியே உன் பொண்ணை உக்கார வைமா.
ம், ஆமாம்.
உக்கார வச்சு அந்த சாங்கியத்தை செய்ய. கையாட கையே அவளுக்கு குழந்தை தங்குமா. அதனால தாம்மா.
அவ ஒத்துக்க மாட்டாளா?
அம்மா, பேரன் பேத்தியை பார்க்கணுன்னு உனக்கு ஆசை இல்லையாம்மா? நீ தாம்மா அவளுக்கு எடுத்து சொல்லணும்.
நான் வேணா அவகிட்ட சொல்லி பார்க்குறேன்.
ம்,
சரியா? அவ சரின்னா அவளை இட்டாந்து உட்கார வைக்கிறேன்.
சரிம்மா.
பிரியா, இப்போ இங்கே சூழ் நடந்ததில்ல, இந்த இடத்துல உன்னையும் உட்கார வச்சு சூழு செய்யணும்னு சொல்கிறாங்க அத்தை. அது மாதிரி செஞ்சால் குழந்த பிறக்குன்றது ஒரு சாங்கியம்மா. ஆனால் அந்த சாங்கியம் எனக்கும் தெரியும். நீ அதுக்கு ஒத்துக்குன்னு இங்கே வந்து உக்காருமா. கோச்சிக்காதம்மா, வாம்மா.
எனக்கு தேவையில்லை அதெல்லாம். ஃபங்க்ஷன்னு சந்தோஷமாக கிளம்பி வந்தேன். இங்கே இருக்கிற எல்லா சொந்தக்காரங்க முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க நீங்கள். நான் கிளம்புறேன். எனக்கு இது மாதிரிலாம் செய்ய தேவையில்லை. நான் இப்போவே கிளம்புறேன் வீட்டுக்கு.
பிரியா,
வாங்க வீட்டுக்கு போகலாம்.
ஏம்மா என்னாச்சு? ஏன் திடீர்னு வீட்டுக்கு போகணும்னு சொல்கிற? யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா?
ஒன்றுமில்லப்பா. இப்போ சூழ் நடந்ததில்ல, அந்த சேர்லேயே மறுபடியும் பாப்பா உட்கார வச்சு சூழ் செஞ்சா குழந்த பிறக்குன்றது ஒரு ஐதீகம்பா. அதான்பா நான் சொன்னேன். உங்களுக்கு விருப்பம் தான் செய்யுங்க, இல்லைன்னா விட்டுடுங்கப்பா.
அவளுக்கு விருப்பம் இல்லை, நாங்கள் கிளம்புறோம்.
அப்பா இருக்கட்டும்பா, சாங்கியம் செய்யறது நல்லது தாம்பா. பெரியவங்க சொல்றாங்கன்னா அது நல்லது தாம்பா நடக்கும். மனசு கஷ்டப்படுத்தாதப்பா, சாங்கியத்தை செய்ய சொல்லுப்பா.
நல்ல காரியம் செய்யறதுக்கு எதுக்குப்பா இப்படி யோசிக்கிறீங்க? நான் இட்டுன்னு போய் நலங்கு வச்சு அனுப்புகிறேன். வாம்மா. அழுவாதம்மா, நலங்கு வைக்கிறப்ப அழுவக்கூடாது, உக்காரு.
ஏம்மா பிரியா, ஏன் அழுவாதம்மா, அழுவாத.
வளைகாப்புன்றது ஒரு ஒரு பொண்ணும் ரொம்ப ஆசைப்படுற விஷயம். ஆனால் இந்த விஷயத்தை இன்னைக்கு என்ன விளையாட்டு பொம்மையாக உட்கார வச்சு செஞ்சுட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணுங்க அதிகமாக விருப்பப்படுறது இந்த வளைகாப்பு விஷயந்தான்.
என்னோட வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரு விளையாட்டா போயிடுச்சு இல்ல? ஆம்பளையா பிறந்ததுனால உங்களுக்கு எந்த சாங்கியமும் கிடையாது, பட்டமும் கிடையாது. ஆனா பொண்ணா பிறந்ததுனால எனக்கு மலடி என்ற பட்டத்தை கொடுத்து மூலையில உக்கார வச்சிடுறாங்க. எல்லா சாங்கியமும் செய்ய சொல்றாங்க. இந்த குழந்தை பிறக்கிறபடி என்னென்ன சாங்கியம் செய்ய சொல்ல போறாங்களோ தெரியலையே. நான் என்னென்னலாம் அனுபவிக்க போறேனோ தெரியலையே. என்னால தாங்க முடியல இவங்க பண்றது எல்லாம்.
அழாதம்மா, அழாத. அந்த ஆண்டவன் நமக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுவான். கண்டிப்பாக நம்ம ஆண்டவனை நம்புவோம், நமக்கு நல்லதே நடக்கும்.
ஆண்டவா, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துடு. இந்த சமுதாயத்துல என்னால வாழவே முடியல ஒரு குழந்தை இல்லாம. எனது நிலைமையில இருந்து கவர்ந்து பண்ணி விட ஆண்டவா.
அந்த ஆண்டவன் நமக்கு ஒரு வழி காட்டுவான், கவலைப்படாத. வாங்கக்கா, எப்போ வந்தீங்க?
நான் 1 மணி பஸ்ஸில் வந்தேன்பா. நான் நல்லா இருக்கிறேன்ப்பா, எல்லாம் நல்லா இருக்கிறாங்கப்பா.
நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பிரியா?
பிரியா இல்லைப்பா, பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு குழந்தை பிறந்துக்குது இல்லை, அது 9ஆம் நாள் சாங்கியம் செய்கிறாங்களாம்.
ம் ம்
அதனால பாப்பாவை கூட்டுன்னு போய்க்கிறாங்கப்பா.
அப்படியா? நான் போய் பார்த்துட்டு வரேன்.
பிரியா வாமா இங்கே. கைப்படாமல் வாயாலே சாப்பிட்ணும், அப்போ தான் குழந்தை தங்கும். கீழே வைக்கிறேன், சாப்பிடு.
ஏய் பிரியா, என்ன பண்ணுற? ஏந்திரு.
இருப்பா இருப்பா, சாங்கியம் செய்யும்போது எழுப்பக்கூடாதுப்பா, இருப்பா.
அப்படி சாங்கியம் பண்ணணும்னு அவசியம் கிடையாதும்மா, எழுந்திரு.
முக்கியமான சாங்கியப்பா இது. பாதியிலே எழுப்புறது நல்லதா இது?
இதுக்கெல்லாம் நீ தடை சொல்லக்கூடாது, சாங்கியத்தை தடுக்கக்கூடாது, பூர்த்தி அடையணும். போ, எட்ட போ, அதை சாப்பிட விடுங்க, எட்ட போங்க.
நன்மை தானே சொல்றாங்க. நான் குழந்தை வேணுங்கிறதுனால தான் இது வேண்டுதுல. அது முழுமை அடைய விட்டீங்கன்னா தான் நாளைக்கு உங்களுக்கு ஒரு குழந்தை ஒண்ணு வேணும்.
சும்மா நிறுத்துங்கம்மா. எல்லா சாயமும் பண்ணியாச்சு, எல்லா வைத்தியமும் பார்த்தாச்சு, குழந்தை பிறந்த பாக்கியம் தான் இல்லை. இந்த மாதிரி பண்ணி தான் குழந்தை பிறக்கணும்னு அவசியம் கிடையாது. விடுங்க. அவளுக்கு நானும் எனக்கு அவளும் குழந்தையா இருந்துட்டு போகிறோம்.
கோவப்படாதீங்க. ஆண்டவன் நீங்க இவ்வளவு பரிகாரம் பண்ணான்னு சொல்றீங்க, இவ்வளவு செஞ்சேன்னு சொல்றீங்க. இதுக்கு பேரோட ஆண்டவன் மனசு வச்சான்னா குழந்தை கண்டிப்பா கொடுப்பாரு, கவலைப்படாதீங்க.
ஆண்டவன் கொடுப்பான்னு சொல்கிறீங்களாம்மா, நாங்கள் இவ்வளோ பண்ணிட்டோம். ஆண்டவன் எப்போ கொடுக்குறாரோ அப்போ கொடுக்கட்டும், நாங்கள் பெற்றுக்கிறோம். அது வரைக்கும் எங்களை எந்த தொந்தரவும் பண்ணாதீங்க. சாங்கியம் சம்பிரதாயம்னு எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. வரட்டுங்களா?
சாங்கியம் செய்யறது அந்த காலத்து பெரியவங்க சொன்னது. காலங்காலமாக செஞ்சுன்னு தான் இருக்கிறோம், செஞ்சு தான் ஆகணும். அதே தப்புன்னு சொல்கிற, அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? போங்க, இடையே போங்க.
உங்கள் சாஸ்திரம் சம்பிரதாயம் எல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் போகிறோம். வா பிரியா.